பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி பொதுக்காலத்தின் ஐந்தாம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம்.
அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு முடிய மற்றும் அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு முடிய. அந்நாட்களில் இப்போதுள்ள நிலை நீடித்தால் அரசு தாவீதின் வீட்டுக்கே திரும்பிச் சென்றுவிடும். ஏனெனில் இம்மக்கள் எருசலேமில் உள்ள ஆண்டவரின் இல்லத்தில் பலி செலுத்த இனிமேலும் போவார்களானால் அவர்களது உள்ளம் யூதாவின் அரசன் ரெகொபெயாம் என்ற தங்கள் தலைவனை நாடும். என்னை கொலை செய்துவிட்டு யூதாவின் அரசன் ரெகொபெயாம் பக்கம் சேர்ந்து கொள்வார்கள் என்று தன் இதயத்தில் யெரொபெயாம் சொல்லிக் கொண்டான். இதை பற்றி தீரச் சிந்தித்து அவன் பொன்னால் இரு கன்றுக்குட்டிகளை செய்தான். மக்களை நோக்கி, நீங்கள் எருசலேமுக்கு போய் வருவது பெரும் தொல்லை அல்லவா? இஸ்ரயேலரே, இதோ உங்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வந்த உங்கள் தெய்வங்கள் என்றான். இவற்றுள் ஒன்றை பெத்தேலிலும் மற்றொன்றை தானிலும் வைத்தான். இச்செயல் பாவத்துக்கு காரணமாயிற்று. ஏனெனில் மக்கள் கன்றுக்குட்டியை வணங்க தான் வரையிலும் செல்லத் தொடங்கினர். மேலும் அவன் தொழுகை மேட்டு கோவில்கள் கட்டி லேவியர் அல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தான். அதுவுமின்றி யூதாவின் விழாவுக்கு இணையாக எட்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் யெரொபெயாம் ஒரு விழாவை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டான். அவ்வாறே பெத்தேலிலும் தான் செய்து வைத்த கன்றுக்குட்டிகளுக்கு பலியிட்டான். மேலும் தான் அமைத்திருந்த தொழுகை மேடுகளின் குருக்களை பெத்தேலில் பணி செய்யும்படி அமர்த்தினான். இவற்றின் பின்னும் யெரொபெயாம் தன் தீய வழியை விட்டு விலகாமல் சாதாரண மக்களை தொழுகை மேட்டு குருக்களாக அமர்த்தினான். யார் விரும்பினார்களோ அவர்களை அவன் திருநிலைப்படுத்த அவர்கள் தொழுகை மேட்டு குருக்களாயினர். இச்செயல் யெரொபெயாமின் வீடு பாவத்திற்கு உள்ளாவதற்கும் மண்ணிலிருந்து அழிந்தொழிந்து போவதற்கும் காரணமாயிற்று.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இன்றைய நற்செய்தி மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி பத்து முடிய. அக்காலத்தில் மீண்டும் பெரும் திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் ஏழு என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாயிருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனூத்தா பகுதிக்கு சென்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஆங்கிலத்தில் சைட் மற்றும் இன்சைட் என்று இரு வார்த்தைகள் உண்டு. சைட் என்பது மேலோட்டமாக புறத்தே இருக்கின்ற கண்ணுக்கு தெரிகின்ற பார்வையை சுட்டி நிற்கின்றது. இன்சைட் என்பது கண்ணுக்கு தெரிகின்றவற்றையும் தாண்டி மறைவாக இருக்கின்ற காரியங்களை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையை சுட்டி நிற்கின்றது. இதை அகப்பார்வை என்று கூட சொல்லலாம். வாழ்வை முழுமையாக வாழ்வதற்கும் உறவு வாழ்வின் பிரச்சனைகளை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கும் வாழ்வில் வரும் துன்பங்கள் மட்டில் சரியான கண்ணோட்டம் கொண்டிருப்பதற்கும் ஒருவரிடம் புறப்பார்வை மட்டும் சரியாக இருந்தால் போதுமானது அல்ல. அவர் அகப்பார்வை பெற்றவராக இருக்க வேண்டும். இறைமகன் இயேசு புறப்பார்வையோடு அகப்பார்வை பெற்றிருந்ததையும் இயேசுவின் சீடர்கள் வெறுமனே புறப்பார்வை மட்டும் கொண்டிருந்ததையும் இன்றைய நற்செய்தி விளக்குகின்றது. முதலாவதாக, மக்களின் பசி மட்டில் சீடர்கள் அக்கறையற்றவர்களாக இருந்ததையும் இயேசு அக்கறையுள்ளவராக இருந்து அவர்களது பசியை போக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தது குறித்தும் நாம் வாசிக்கின்றோம்.
வழக்கமாக மனிதர்களாகிய நம்மில் பலர் நமது தேவைகள் குறித்துதான் அதிகம் அக்கறை கொள்வோமே ஒழிய பிறரது தேவைகள் குறித்து அல்ல. எந்த ஒரு மனிதர் பிறரது தேவைகள் குறித்து அக்கறை கொள்ளுகின்றாரோ அவர் தன்னையும் தாண்டி சிந்திக்கின்றார் என்று அர்த்தம். அப்படிப்பட்டவரிடம் அகப்பார்வை இருக்கிறது என்று அர்த்தம். இறைமகன் இயேசு அகப்பார்வை நிரம்ப பெற்றிருந்தவராக பெற்றிருந்தவராக இருந்ததன் காரணமாகவே மக்களின் பசி குறித்து அக்கறை கொண்டிருந்தார். அவர்களை பட்டினியாக அனுப்பிவிட்டால் வழியிலேயே தளர்ச்சி அடைவார்கள் என்று கவலை கொண்டார். இரண்டாவதாக, அகப்பார்வை கொண்டிருக்கின்ற மனிதர் வெளியே புறத்தே தெரிகின்ற காரியங்களை மட்டும் பார்ப்பதில்லை, கண்ணுக்கு தெரியாத வகையில் இருக்கின்ற காரியங்களையும் வளங்களையும் கண்டுகொள்கின்றார். சீடர்களிடம் புறப்பார்வை மட்டும் இருந்ததன் காரணமாக மக்களின் பசியை போக்க ஏழு அப்பங்கள் மட்டுமே தங்களிடம் உண்டு என்று எண்ணினர். ஆனால் அகப்பார்வை கொண்ட இயேசுவோ அங்கு மறைவாக இருந்த கடவுளின் அருளையும் வல்லமையையும் கண்டுகொண்டார். அந்த அருளின் உதவியோடும் வல்லமையின் ஆற்றலோடும் ஏழு அப்பங்களை எல்லோரும் சாப்பிடக்கூடிய வகையில் பழகி கொடுத்தார். பிரியமானவர்களே, தங்கச் சுரங்கத்தின் வழியே ஒருவர் இரவு வேளையில் நடந்து செல்லும் போது கையில் ஒரு டார்ச் லைட்டோடு மட்டும் நடந்து சென்றார் என்றால் அங்கு இருக்கின்ற செல்வங்களில் மிக குறைவானவற்றையே கண்டுகொள்வார். ஆனால் அதே வேளையில் மிக பிரகாசமான ஒளி விளக்கோடு பயணம் செய்தார் என்றால் இன்னும் அதிகமான செல்வங்களை கண்டுகொள்வார். நம் வாழ்வு கூட ஒரு தங்கச் சுரங்கம் போன்றதே. நம் பார்வை பழு பழு பழுதுபட்டதாக மேலோட்டமானதாக இருந்தது என்றால் மிக குறைவான வளங்களையே கண்டுகொள்ளுவோம். இதற்கு மாறாக நாம் நம் அகப்பார்வையை கூட்டிக் கொண்டோம் என்றால் அற்புதமான வளங்களை கண்டுகொள்ளும் தன்மை நம்மிடம் தானே வந்துவிடும். ஜெபம். இறைவா, எம் வாழ்வை வளமாக்குவதற்கு தேவையான வளங்கள் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருப்பதை விட அளவுக்கு அதிகமாகவே கொடுக்கப்பட்டிருக்கும் வளங்களை கண்டுகொள்ளக்கூடிய அகப்பார்வையை எம்மில் அதிகப்படுத்தும். ஆமேன்.
புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது. புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது. உறிஞ்ச துடிக்கும் உலகிலே ஊட்டி வளர்க்கும் விருந்திது. உறிஞ்ச துடிக்கும் உலகிலே ஊட்டி வளர்க்கும் விருந்திது. புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது. ஆயனில்லா ஆடுகளுக்கு ஆறுதல் தரும் விருந்திது. தெருவின் ஓரம் கிடக்கும் மனித தேறுதல் பெரும் விருந்திது. பசியின் கொடுமை அறிந்த இயேசு பரிவோடளிக்கும் விருந்திது. பசியின் கொடுமை அறிந்த இயேசு பரிவோடளிக்கும் விருந்திது. இயேசுவே இயேசுவே உன் கருணை இதயம் எனக்கும் தாருமையா, என் தாகம் தீருமையா, தாகம் தீருமையா. புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது. உறிஞ்ச துடிக்கும் உலகிலே ஊட்டி வளர்க்கும் விருந்திது. புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது.
வல்ல தேவன் தன்னை வெறுமை ஆக்கி கொடுத்த விருந்திது. என்றும் நம்மில் வாசம் செய்ய விரும்பி அளித்த விருந்திது. அடிமை நமது பாதம் கழுவி மாண்பை தந்த விருந்திது. அடிமை நமது பாதம் கழுவி மாண்பை தந்த விருந்திது. இயேசுவே, இயேசுவே, உன் துடிக்கும் இதயம் எனக்கும் தாருமையா, என் தாகம் தீருமையா, தாகம் தீருமையா. புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது. புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது. உறிஞ்ச துடிக்கும் உலகிலே ஊட்டி வளர்க்கும் விருந்திது. உறிஞ்ச துடிக்கும் உலகிலே ஊட்டி வளர்க்கும் விருந்திது. புதுமை செய்யும் விருந்திது, புனிதமாக்கும் விருந்திது.